தந்தையினுடைய நேசம் என்பது ஒரு வித தனியான விஷயம்தான். ஒரு தலைமுறை இடைவெளி அப்படிங்கிறது இருந்தாலும் கூட குறைந்தது ஒரு 25லேருந்து 30 வயசாவது தந்தோகத்திலே அது நிறைவு பெறுகிறது. எல்லா அப்பா கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பேச்சுவார்த்தையே இல்லாம பல வருஷங்கள் ஒருவேளை இருந்திருந்தால் கூட அப்பாவினுடைய அந்திம காலம் வரும் பொழுது பெருமாள் கொடுத்தாருன்னா நம்ம எல்லாரும் யார் வீட்டுல பிறக்கணும்னு நம்ம ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில குடும்பங்கள்ல தான் மக்கள் தொகை அதிகமா இருக்கும். எல்லாரும் என்ன மகாவிஷ்ணுவா? ஏன்னா அவர் தான் முடிவு பண்ணி வந்தார். தசரதன் மதலையாய் வந்து மண்ணில் பிறப்பேன்னு அவர் முடிவு பண்ணி வரலாம். ஆனா நமக்கு அந்த சாய்ஸை நல்ல வேளை பெருமாள் கொடுக்கல. கொடுக்காததுனால பல பேர் அப்பாக்களாகவும் அம்மாக்களாகவும் ஆகிவிட்டார்கள். ஆலி தன் உயிர் போன போது பிள்ளைய பத்திரமா ஒரு இடத்துல சேர்த்துட்டோங்கிற நிம்மதியோட போனாங்கிறது ரெண்டாவது அப்பா. ஆனா அந்த மூணாவது அப்பாவா வச்ச கேள்வியில பிள்ளையோட உயிர் போன போது கடந்து அவனோட 10 தலைகளும் அழுதனவாம். ரசிகமணி ஐயா சொல்லுவாரு, ராவணனுக்கு 10 தலைங்கிறதுனாலதான் கம்பனுக்கு அந்த 10 பாட்டோட நின்னு போச்சு. ஒருவேளை ராவணனுக்கு 100 தலை இருந்திருந்தா கம்பன் இன்னும் ஒரு 90 பாட்டு எழுதியிருப்பானே அவல சுவையிலன்னு ரசிகமணி ஐயா வருத்தப்படுவாராம். ஏன்னா சுவை வேற அவலம் வேறங்க. அவலம்னா சோகம். பார்ப்போம், அப்புறம் தீர்ப்பை பத்தி யோசிப்போம். வாங்கம்மா, மாணவர் கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் பத்மா அவர்கள்.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால் இந்த அருமையான தேரழுந்தூர் கம்பன் விழாவிலே கம்பர் பிறந்த மண்ணிலே சரஸ்வதி தேவியினுடைய கடாட்சத்தோடு அவருடைய கலியுக ஸ்வரூபமாய் வாழ்ந்த கம்பர் வாழ்ந்த ஊரிலே அவர் சுவாசித்த காற்றை அவரோடு சேர்ந்து இன்று நாமும் சுவாசித்து கொண்டிருக்கிறோம் என்று எண்ணும் பொழுதே நம்முடைய மனங்கள் எல்லாம் பூரிக்கின்றன. இந்த மேடை என்பதை எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், பாசிங் ஆஃப் the baton என்று சொல்வார்கள். இந்த வாழ்க்கை என்பது ஒரு மாரத்தான் ஓட்டம் போல ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதிலே தாயும் ஆனவராய் இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்திய சம்பத்குமார் ஐயா அவர்கள் அவர் கையில் இருந்த இந்த கம்பன் பணியை அவர்களுடைய சேயை போல் நினைத்த புதுகை பாரதி ஐயா அம்மா அவர்களுடைய கையிலே கொடுத்து சென்றிருக்கிறார். எனவேதான் அவருடைய நினைவு அரங்கத்திற்கு அவர் நடுவராய் வீற்றிருந்து இந்த அரங்கை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உண்மையாலுமே ஆத்மார்த்தமாக நம்முடைய நெஞ்சை உருக்கக்கூடிய விஷயம். இந்த தேரழுந்தூர் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் முத்துக்குமார் ஐயா, செயலர் ஜானகிராமன் ஐயா, இந்த விழாவை பெருமுயற்சி எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆமருவி ஐயா உட்பட அனைவரையும் இந்த நேரத்திலே வணங்கி, எண்ணிக்கையில் குறைவாய் இருந்தாலும் எண்ணங்களில் எப்பொழுதும் உயர்வாக இருக்கக்கூடிய நம்முடைய பார்வையாளர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி, இங்கே காலியாக இருக்கும் நாற்காலிகளில் எல்லாம் தேவர்களும் ராமனும் அனுமனும் சம்பத்குமார் ஐயாவும் இன்னும் பல கம்பன் அன்பர்களும் இங்கே அமர்ந்து நம்மை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த உரையை தொடங்குகிறேன்.
அதை மென்ஷன். ம்.
அம்மா, நீங்க முதல்லயே சொல்லிடணும் அக்கா. அதாவது முதல்ல வச்ச பாயிண்டே தம்பி பாலாஜி வந்து மாத்தி வச்சுட்டு அப்படி அவரு சொல்றாரு, கைகேயி வந்து மிகுந்த பிழை செஞ்சுட்டா, அவ கேட்கும் பொழுது என்ன கேட்டா, சீதையின் கேள்வன் ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பணும் தானே வரம் கேட்டா அப்படின்னு கேட்டாரு.
என்ன சொன்னாரு? ஆமா.
இப்போ தசரதன் மட்டும் என்ன வாழ்ந்தாருன்னு நம்ம கேட்கணும். தசரதனுக்கு ராமன் மட்டும்தான் பிள்ளையா?
ம்.
தசரதனுக்கு பரதன் பிள்ளை இல்லையா? சத்ருகனன் பிள்ளை இல்லையா? இலக்குவன் பிள்ளை இல்லையா? ராமன் தன்னை விட்டு பிரிந்து விட்டால் மட்டும் அவருடைய கண்களில் கண்ணீர் சோறும் என்றால் மற்ற பிள்ளைகளை பற்றி அந்த தந்தைக்கு அக்கறை இல்லையா என்ற ஒரு கேள்வியை இந்த இடத்திலே நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, இதுதான் எங்களுக்கு வேணும். இந்த பக்கம் அந்த பக்கம் இன்னும் இறங்கி இன்னும் என்ன?
அது மட்டும் இல்லைங்கய்யா, அது மட்டும் இல்லை அக்கா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தந்தை வழி நடத்துவதில் முழுமை பெற மாட்டான் என்பதை ஒரு தந்தையே ஒப்புக்கொண்ட இடத்தை சொன்னால் எதிரணியினர் பேசாமல் மேடையை விட்டு இறங்கி விடுவார்களா என்று ஒரு கேள்வி கேட்டேன்.
அங்க ஒரு ஆள் அந்த நிலவரத்துல தான் இருக்கு.
அதான் இப்போ விஸ்வாமித்திரரிடம் ராம இலக்குவரை அடைக்கலப்படுத்துகிறார்ல, காட்டுக்கு போகும் பொழுது ரொம்ப மன வருத்தப்பட்டு அடைக்கலப்படுத்துகிறார்ல, என்ன சொல்லி அடைக்கலப்படுத்தணும்?
ஆமா. ம். ம்.
முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ அப்படின்னு சொல்லி அனுப்பி இருந்தா பரவாயில்ல. அடுத்து என்ன சொல்றாரு?
என்ன?
தந்தை நீ, தனி தாயும் நீ இவருக்கு. நீ எப்படி இவங்களை பேணி காக்கணும்னா காட்டுல தந்தையாக இருந்து அறிவுரை சொன்னா மட்டும் போதாது, இளம் பிள்ளைகள், எனவே நீ வழி நடத்தும் பொழுது அவர்களை தாயை போல் அரவணைக்க வேண்டும்.
ம்.
எனவே தாயும் சேர்ந்திருந்தால் தான் பிள்ளையை முழுமையாக வழிநடத்த முடியும் என்று ஒரு தந்தையாகிய தசரதனே அவர் வந்து ஒப்புதல் பிரமாணம் கொடுத்திருக்கும் பொழுது எதிரணியினர் அடுத்து என்ன பேச போகிறார்கள் என்பதை நானும் கேட்க காத்து கொண்டிருக்கேன்.
முக்கியமான டாக்குமெண்ட்டை மறைச்சிட்டாங்கப்பா.
அதேதாங்கய்யா, அதாவது மறந்துடுது, அதாவது செலக்டிவ் அம்னீஷியா என்று சொல்வார்கள்.
ஆ ஆ. விட்டா
அப்படி தேவையானவற்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டு தேவையற்றவற்றை எல்லாம் மறந்து விட வேண்டியது.
ம். பாவம் சின்ன பிள்ளை, கல்யாணம் ஆக வேண்டிய பிள்ளை, அவனை பார்த்து அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நல்ல பிள்ளை.
இல்ல, கல்யாணம் ஆயிருச்சுங்க, ஆயிருச்சு அக்கா, அதனால பிரச்சனை இல்லை, விடுங்க.
அல்ல யாருங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து சொல்லும் பொழுது ஒரு நல்ல பாத்திரம்னா, ஒரு சிறந்த தலைமகன்னா அதற்கு மீண்டும் மீண்டும் ராமரோட ஒப்பிட்டு கொண்டு கம்பன் சொல்லுவார் இல்லையா?
சரி.
அதே போல் ஒரு உறவை வைத்து ஒருவனை புகழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அளவுகோல் தந்தை அல்ல, தாய் தான். அதனால்தான் குகனை சொல்லும் பொழுதும் தாய் தாயினும் நல்லாள் என்று சொல்கிறார், சபரியை சொல்லும் பொழுதும் தாயினும் நல்லல் என்று சொல்கிறார் என்று சொன்னால் கம்பனினுடைய மனத்தில் ஒருவன் நல்லவன் என்று அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுகோல் தாய்.
ஓ ம் ஓ ம்
அடுத்து ராமர் தந்தையின் மேல் எத்தனை பாசம் வச்சிருக்கார்.
ம்
தந்தை இறந்த உடனே பாட்டு பாடுறார், சொல்றாரு சோகத்துல, எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு தான். நந்தா விளக்கணைய நாயகனே நானிலத்தோர் தந்தாய் தனி அறத்தின் தாயே.
ஆமா.
நீ எப்படிப்பட்டவன், தனி அறத்தினுடைய தாயாக இந்த பூமியை காத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறாரே தவிர தந்தையாக இந்த பூமியை காத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லவில்லை என்று சொல்லும் பொழுது தாயும் ஆனவனாய் தசரதன் இருப்பதால் தான் தலை சிறந்த தலைமகனாக இருக்கிறார் என்பதை ராமரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ஓஹோ. ஆ ஆ ம்
சரி, இவங்க ரொம்ப நெக்குருகி தம்பி சொன்னார், தன்னுடைய பையன் இந்திரஜித்து இழந்து போன போது எப்படியெல்லாம் வருந்தினார் அப்படின்லாம் சொன்னாரு.
ஆமா. ம் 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 ம்
தன் பிள்ளைக்காக வருந்துவதுதான் நம் நெஞ்சம் கவர்ந்த தந்தையா?
ம்
எல்லா பிள்ளைகளும் ஒரே பிள்ளை போல் பாவித்து அவர்களை வாழ்த்தக்கூடியதுதான் நம் நெஞ்சம் கவரக்கூடிய தந்தையாகவும் தாயாகவும் இருக்க முடியும். அதற்கு ஒரு உதாரணமாக நாம் கோசலையை எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா?
ம் ஓஹோ.
கோசலை என்ன சொல்றா? ராமர் வராரு, அம்மா நான் இன்னைக்கு முடிசூட்டிக் கொள்ள போவது கிடையாது. தன் மகனை விட மாற்றான் தாய் பிள்ளையையும் தன் பிள்ளையாக பாவிக்கக்கூடிய தாய்தான் தாயர் தான் நம் நெஞ்சம் கவர்வராக இருப்பாரே தவிர தன் பிள்ளைக்காக அழுபவர் இல்லை.
ம் சபாஷ். ஆக
நீங்க கடைசியா கூட ஒண்ணு சொன்னீங்க, இன்னும் பல இடங்கள் சொல்லலாம் கோசலையை வைத்து பரதனை புகழ்ந்துகிட்டே இருக்காங்கன்னு.
ம் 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 ம்
அதே மாதிரி கடைசியா இந்திரஜித்து சொல்லும் பொழுது சொன்னீங்க, அதான் இந்திரஜித்து இப்போ பரதன் கைகேயியை பார்த்து நீ செஞ்சது தவறு என்று திட்டுகிறான். நீ தாயே அல்ல, பேய் போன்றவள், உன்னை நான் உயிரோடு விட்டதற்கு காரணம் ராமன் கோவப்படுவான் என்பதற்காக சொல்கிறார். அதற்கப்புறம் கைகேயி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்கிறாள்.
ம் ம்
இந்திரஜித்து அவ்வளவு தூரம் அவனுக்கு அறிவுரை சொல்றாள்.
ம்
எப்பா முன்னாடி வந்திருக்கிறானே இலக்குவன், அவனை நோக்கி நான் திருமால் படை விடுறேன், அது அவனை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து அவனை வணங்கி விட்டு சென்று விட்டது. அவன் இந்திராயுதத்தை வஜ்ராயுதத்தை எல்லாம் என் மேல் பயன்படுத்தலை, ஏன் தெரியுமா?
ம்
உலகத்தவர்கள் எல்லாம் அழிந்து போய்விடுவார்கள் என்பதற்காக. என்னை பார்த்து பயந்து அல்ல, நான் அனுப்பிய ஆயுதங்களை அவன் தடுக்கிறான், அவ்வளவுதான்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அவர்களை நாம் வெல்வது சாத்தியமில்லை என்று சொல்றான். உடனே ராவணன் என்ன சொல்லணும்? சரிப்பா உணர்ந்துக்கிறேன்னு சொல்லணுமா இல்லையா?
சொல்லியிருக்கணும்.
என்ன சொல்றான்?
ம் ம்
உன்னால முடியலன்னா சொல்லு, உன்னை நம்பி நான் போருக்கு போல, திசை யானைகளை எல்லாம் வென்றவன் நான், நானே முன்னாடி போய் போர் செய்வேன்னு சொன்ன உடனே தான் இந்திரன் சொல்றான், இந்திரஜித்து சொல்றான், அனுமன் சீதை கிட்ட வந்து போர் முடிஞ்ச பிறகு வாமா போலாம், நாம ராமரை சந்திக்க போக வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறான்.
ம். ம்.
என்ன சொல்றான்? அம்மா உன்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம், என்ன தெரியுமா? நீ சொன்னனா இந்த அரக்கியரையெல்லாம் அழித்து விட்டு போய்விடுகிறேன் என்று சொல்றான். ஆனா அப்போ சீதையிடம் அவர்கள் எப்படி தெரியுமா முறையிடுகிறார்கள்? அவளை அன்னையாக பாவித்து முறையிடுகிறார்கள். அன்னை, நின் பாதமே விடலன் மெய்ச்சரன் என்றும் விளம்பலும் என்று சொல்கிறார்.
ஓகே.
அடைக்கலம் வழங்கி வீடு பேரை விடனுக்கு மட்டும் ராமன் கொடுக்கவில்லை, அத்தனை அரக்கியர்களுக்கும் சீதையும் வழங்கி இருக்கிறாள். அவள் லோகமாதாவாக இருந்து அவருக்கு அடைக்கலம் வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால், பெற்ற பிள்ளைகளை தாண்டி பிற பிள்ளைகளையும் ஏன் அரக்கியர் குலத்தவர்களையும் தம் பிள்ளையாக பாதிக்கக்கூடிய தாயராக சீதையும் மண்டோதரியும் கோசலையும் நமக்கு காட்சியளிக்கிறார்.
அருமை. ம். சபாஷ்.
ஏன் சுமித்திரையும் காட்சியளிக்கிறார் என்று சொல்லும் பொழுது, தன் பிள்ளைக்காக அழுவது நெஞ்சம் கவர்ந்த தந்தையர்களா, இல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் உயிர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாயர்கள் நம் நெஞ்சம் கவரக்கூடிய தாயர்களா என்பதை சொல்ல வேண்டும்.
ம். ம்.
நம்முடைய நடுவரம்மா அக்கா அவர்கள் வந்து தன்னுடைய தந்தையை ஒரு தாயாக இறுதி நேரத்திலே இருந்து பார்த்து கொண்டார் என்ற ஒரு செய்தியையும் சொல்லி நான்மணிக்கடிகை சொல்கிறது, ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல் என்று சொல்கிறது.
மண்டையில உதைக்க போறேன்.
எந்த கடவுளை நிகராக வைத்தாலும் அதுக்கு தாய்க்கு இணையராக இருக்க முடியாது என்பதை சொல்லி நல்லதொரு தீர்ப்பை எங்களுடைய தாயுமாக அனைவரையும் பாவிக்கக்கூடிய அக்கா சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி.